அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, முதல்ல எல்லாருக்குமே என்னுடைய நன்றிகள் பல. ஒரு விஷயம் அப்படின்னாக்கா, எனக்காக துடிச்சு போய் மெசேஜ் பண்ணக்கூடியவர்களுக்கு என்னுடைய நன்றிகள் பல. அதுக்கப்புறம் அந்த கேஸ் பற்றின ஒரு விஷயம் வந்து நான் வீடியோ போட்டிருந்தேன். ரெண்டாவது பார்ட்டா வந்து எல்லா டாக்குமெண்ட்டும் வந்து என்னுடைய செல்ல பிள்ளைங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். அதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் நான் பேச ஆசைப்படுறேன்னு இல்லை, உண்மைகளை பேச போகிறேன். என்ன உண்மைகள் அப்படின்னாக்கா, இப்போ ஒரு கோயில் இருக்குது, ஒரு சன்னிதானம் இருக்குது அப்படின்னாக்கா, எவ்வளோ இடங்கள்ல 100 பஸ்ஸு போகுது, 200 லட்சக்கணக்கான பஸ்ஸு கூட போகுது. அதே போல் எத்தனையோ காருங்க போகுது, டூ வீலருங்க போகுது, சைக்கிள் போகுது, ஆனால் அவன் நடந்தே கூட போகிறான். அப்படி எல்லா கோயில்களிலையும் போகக்கூடிய ஆலயங்களில் நீ உன்னால் கேட்க முடியுமா வடிவேல்? ஓகே, ஒன்றாவது நீ என்னை கேட்டிருக்கிற தவறான வார்த்தைகளுக்கான ஒரு பதில். என் கோயிலுக்கு ஏன் கார் வருது, எதுக்கு வருதுன்னு கேட்க நீ யாரு? அப்போ உன்னுடைய வேலை மாமா வேலை நீ பண்ணுறியா? ரெண்டாவது ஒரு விஷயம், இங்கே கார் வர்றது உனக்கு பிடிக்கல அப்படின்னும் போது நீ யார் அதை கேட்க? அப்போ இங்கே வரக்கூடிய காரில் ஒரு காரு உன் மனைவிடம் நான் அனுப்ப வேண்டும், அதுதானே உன்னுடைய கேள்வி. சரி, அனுப்பி வைக்கிறேன். அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்றத நீ சொல்லியிருக்குல்ல, அப்போ என்ன நடக்குதுன்னு நீ சொல்லியிருக்குல்ல, அதுக்கான ஆதாரத்தை நீ நிரூபிச்சு ஆகணும், சரியா? அதாவது கண்ணை நான் நிறைய வீடியோங்களை சொல்லுவேன். என் கண்ணை நான் மூடிட்டு உலகமே இருட்டு போயிடுச்சுன்னு நினைக்கிறது என்னுடைய முட்டாள்தனம். அதனால நீ ஒவ்வொரு பாயிண்ட்டும் நீ தான் எனக்கு எடுத்து கொடுத்துருக்குற, ஒவ்வொரு பாயிண்ட்டும் நீ தான் எடுத்து கொடுத்துருக்குற. கார் வந்தா உனக்கு என்ன, பஸ் வந்தா உனக்கு என்ன, உன்னுடைய பிரச்சனை என்ன? சரி, அதுக்கப்புறம் கஞ்சா கடத்தல்னு சொல்லியிருக்கிற. இந்த இடத்துல யாரோ ஒரு பக்தரை அனுப்பி நீ ஏதோ ஒரு பொட்டலத்தை வச்சு நீயா உன்னை உருவாக்க மாட்ட அப்படி என்றதுக்கு என்ன நிச்சயம்? மக்களாகி இந்த வீடியோ பார்க்குறவங்க இங்கே ஒரு அவதூறு அசிங்கம் ஏதோ ஒன்று பண்ணுறான் அப்படின்னாக்கா VP Rockers மட்டும்தான் காரணம். என்ன காரணம்? கஞ்சா கடத்திருந்தாக்கா எந்த கேஸும் பதிவாகலை, எந்த கேஸ்லும் எந்த போலீஸ் ஸ்டேஷன்லையும் எந்த இதுலையும் நான் போய் கை கட்டி நிற்க கிடையாது. கேஸ் என்னன்னு தெரியாமல் எனக்கு அவதூறு பண்ணதில்லை. இப்போ நீ ஒரு காரணத்தை கொண்டு வந்திருக்கிற, நீ பேசியிருக்கிற ஒவ்வொரு வீடியோஸும் நீயே திருப்பி பாரு, எவ்வளோ அவதூறியா எவ்வளோ கேவலமாக நீ பேசியிருக்க அப்படின்றது. இங்கே வரக்கூடிய ஒரு காரை உன் மனைவிக்காக நான் அனுப்பி விடுறேன், நீ உன் மனைவியை உள்ளே அனுப்பிட்டு நீ வெளியே வந்து என்ன வேலை பார்க்கணுமோ அந்த வேலையை நீ பாரு. ஓகே செல்ல பிள்ளைங்களா, அப்புறம் இதெல்லாம் பேசிட்டு ஆன்மீகத்தில் இருக்கிறவளா அப்படின்னு கேட்க சொம்பு தூக்க வருவீங்களா சில பேர். உங்களுடைய இது எல்லாமே உங்க உங்க இடத்துல வச்சுக்கோங்க, என்கிட்ட வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. சரி செல்ல பிள்ளைங்களா, சரி, இந்த லேண்டு பற்றின சில விஷயங்கள் சொல்லணும் இல்லையா? பொய்யான ஜோடிக்கப்பட்ட ராஜு மன்னன் மாதம்மாள் சின்ன பாப்பாக்கு துணை போய் கொண்டிருக்கும் VP Rockers என்கிற வடிவேலுக்கு கொடுக்கக்கூடிய பதில் என்னவென்றால், அப்படியே பார்த்துக்குங்க. தேவராவ், இந்த தேவராவ் யார் அப்படின்னாக்கா, இந்த நிலம் வந்து தேவராவுடைய நிலம். தேவராவ் வந்து பக்கா ஒரு ஐயரு.
எப்படி பக்கா ஒரு ஐயரு. இந்த தேவராவ் உடைய இடம், அதாவது அவங்க பொண்ணு, பெரிய பொண்ணு சிடி பரிமிளா அவங்க. ரெண்டாவது வந்து மூணு பசங்க அவங்களுக்கு. மூணு பையன் பேரு சீனிவாசமூர்த்தி, குருராஜ், நாராயணமூர்த்தி. இவங்க மூணு பேர் வந்து நம்ம தேவராவுடைய மகன்களும், பரிமிளா வந்து பெரிய பொண்ணு. அப்ப இந்த தேவராவுடைய இங்க இருக்கக்கூடிய குறைஞ்சபட்சம் ஒரு 2000 3000 ஏக்கரா இருக்குதா சொல்றாங்க. ஆனா நம்ம காட்டாகரம் ஏரியா மட்டும், நம்ம காட்டாகரம் வில்லேஜ் மட்டும் 57 ஏக்கரா இருக்குது. யாருடைய நிலம் வந்து நம்ம தேவராவுடைய நிலம் வந்துட்டு. இது சத்தமா இருக்கு, வாப்பா அந்த பக்கம் வா, வா அந்த பக்கம் வா. இப்போ என்ன விஷயம் நான் செல்ல பிள்ளைங்களா, 57 ஏக்கரை வந்து ஐயராகிய நம்ம தேவராவ் பேர்ல தான் இருக்குது. இந்த இடத்துல காட்டாகரம் மட்டும் சுற்றி வந்து நிறைய வில்லேஜுங்க இருக்குங்க. சந்தூர் இருக்குது, கங்காவரம் இருக்குது, வெள்ளப்பாரூர்னு நிறைய ஏரியாங்கள் இருக்குது. அப்போ இந்த ஏரியாவில் மொத்த லேண்ட் இருக்கக்கூடிய வந்து 2000 3000 ஏக்கரா இருந்திருக்கு அவர் பேரில். அப்போ அந்த காலத்தில் வந்து அந்த காலம் 1950ல் வந்துட்டு அவங்களுக்கு வந்து மகளாக பிறந்திருக்கிறவங்க நம்ம சிடி பரிமிளாவும் இந்த மூணு பசங்களும். இவங்க என்ன பண்ணியிருக்காரு, நம்ம தேவராவ் வந்து பசங்க சின்ன பசங்களா இருக்கவே ஒரு கார்டினை வந்து நியமிக்கிறாரு. யாரு? ஒரு கார்டினை வந்து அவர் நியமிக்கிறாரு. அந்த கார்டினை வந்தவர் தான் நம்ம ராகராஜ் ராவ். அவர் வந்து பார்த்துக்கிறாரு. பார்த்துக்கினோட இடப்பட்ட காலங்களில் என்ன பண்றாரு, ஒரு 2-3 வருஷம் கழிஞ்சு இந்த சொத்துக்கு வந்து நான் தான் அப்படின்ற மாதிரி அவருக்கு துரோகம் பண்றாரு. யாருக்கு துரோகம் பண்றாரு? நம்ம தேவராஜ் ராவுக்கு, நம்ம ஐயருக்காக வந்து நாகராஜ ராவ் வந்து என்னுடைய பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க, அதனால இந்த சொத்துக்கு கார்டினா உன்னை நான் நியமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நியமிக்க விட்டவர் அவருக்கு துரோகம் பண்ணியிருக்காரு. இந்த துரோகம் பண்ணவர் தான் நம்ம ராகராஜ ராவ். அவர் பண்ணவர் வந்துட்டு இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னாக்கா, அந்த டாக்குமெண்ட்டுடைய பேர் வந்து 856ல வந்து 1955ல அவரை ஏஜென்ட்டா வந்து நியமிச்சிருக்காரு. அந்த இடத்துல ஏஜென்ட்டா கிடையாது, அந்த சொத்துக்கு பாதுகாப்பா. இவர் துரோகம் பண்ணிட்டாருன்ற விஷயம் தெரிஞ்ச உடனே நம்ம தேவராஜ ராவ், அதாவது இந்த சொத்துக்கு சொந்தக்காரர் என்ன பண்றாருன்னா, உன் மேல இருந்த நம்பிக்கை போயிடுச்சு, அதனால அந்த நிலம் பூரா என் பேர்ல பண்ணிக்க, நம்ம பயிர் வந்து அந்த நிலம் பூரா அவர் பேரு எல்லாமே பண்றாரு, இதுல சம்மந்தம் இல்லாம போறாரு. நாகராஜ ராவுக்கு சம்மந்தமே இல்லை, ஏன்னா எல்லாமே திருப்ப அவர் பேர்ல பண்ணிக்கினாரு நம்ம ஐயரு. இதுக்கு எடப்பட்ட காலங்களை வந்திருக்கிறவன் நம்ம குல்கா ராவுன்ற ஒருத்தர் வந்திருக்கிறாரு. அவர் வந்து ஏஜென்ட் கிடையாது, எதுவுமே கிடையாது. இவனுக்கு சப்போர்ட்டா உங்க பாஷையில சொல்லணும்னா சொம்பு தூக்க வந்தவன். அந்த சொம்பு தூக்க வந்தவன் தான் குள்ளி கவுண்டர். குள்ளி கவுண்டர்னாக்கா இப்ப இடத்துக்கு பேட்டி கொடுத்தாங்க பார்த்தியா, விபி ராக்கர்ஸுக்கு சின்னம்மா சின்ன பாப்பாவுடைய புருஷன், மாதாம்மாளுடைய அப்பன், ராஜு மன்னனுடைய தாத்தன். அப்போ வந்து இவருக்கே இது இந்த பக்கம் இவருக்கு கேஸு கம்ப்ளீட் ஆயிட்ட பின்னாடி நாகராஜ ராவுக்கே சம்மந்தம் இல்லைன்னும் போது இவனுக்கு துணை போன குல்கா ராவுக்கு எங்க இந்த சம்மந்தம் வந்துச்சு? அவன் வந்து ஒரு ஏஜென்ட்டா வந்தவன். ஏஜென்ட்டா வந்தவனுக்கு இவ்வளோ பெரிய சொத்து எப்படி கொடுக்க முடியும்? அப்ப 34 44 1958ல கேன்சல் ஆயிருக்குது. யார் பேர்ந்து? நாகராஜுக்கு பாதுகாப்பு பண்ணி கொடுத்தவன் நம்ம என்ன பண்ணிருக்காரு, நம்ம தேவராஜ ராவ் ரிட்டர்ன் பண்ணிட்டாரு. அவர் பக்கம் எல்லாமே சாதகமாயிருக்குது. 1958ல சாதகமான ஒரு டாக்குமெண்ட்ல குல்காராவுக்கு எந்த சம்மந்தம் இல்லைல்ல, ஏஜென்ட்டா வந்தவன் இந்த லேண்டை எப்படி குள்ளி கவுண்டருக்கு கொடுத்தாரு? 18 வருடம் கழித்து இது எப்படி அவருக்கு கொடுத்தாரு? அப்ப அந்த கொடுத்த அந்த பேப்பருடைய பதிவு என்னன்னாக்கா 34 நம்பரு 1976 34, அடுத்தது அந்த டாக்குமெண்ட் பேரு 35. அப்ப குல்காராவுக்கே சம்மந்தம் இல்லைம் போது குள்ளி கவுண்டருக்கு எப்படி வந்துச்சு? இந்த சொத்துக்கு குள்ளி கவுண்டருக்கும் சம்மந்தமே கிடையாது. ஏஜென்ட்டுக்கு எப்படி அந்த அதிகாரம் கொடுக்க முடியும்? ஏஜென்ட்டா வந்தவருக்கு எப்படி பண்ண முடியும்? ஆனால் அவன் ஏஜென்ட்டுன்னு பொய் சொல்லி இவங்களுக்கு பண்ணியிருக்கிறாங்க. இதில் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அடுத்த வீடியோவை நான் கொடுக்குவேன் செல்ல பிள்ளைங்களா. அடுத்த வீடியோ உண்மையாக நான் அது என்ன இருக்குதோ கொடுக்குவேன். ஏன்னா இவங்க ஃபோர்ஜரி பண்ணி இவ்வளோ விஷயங்களை இவங்க பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னும் போது இது சிம்பிள் ஒரு விஷயம். அது நாங்களாக எடுத்த ஒரு டாக்குமெண்ட்டில் நாங்கள் எடுத்த ஒரு விஷயம் இவ்வளோதான். இது யார்தோ இவங்க வாங்கி இவங்களே அந்த காலத்துல இவங்க அப்பா மாதம் அப்பா வந்து போர்ஜரி பண்ணி இவர் தான் ஏஜென்ட்டு சொல்லி இல்லாத டாக்குமெண்ட்டை எடுத்து சரியான வேலை பார்த்து அதை வந்து கேஸில் இருக்க இடம்னு எனக்கு சொல்லாமல் ஃபோர்ஜரி பண்ணி என்கிட்ட பணம் வாங்கி இப்போ என் பணம் அவங்க கொடுக்கறதுக்கு நான் தான் கேஸ் பதிவு பண்ண போகிறேன். என் பணம் ஏன்னா சொத்துக்கு அவங்களே சம்மந்தம் இல்லை, சொத்துக்கார யாரோ அவங்ககிட்ட போய்க்கிறேன் நான், சரியா? அதனால இவங்களுக்கே சம்மந்தம் இல்லை, இவங்க தான் என் பணத்தை ஏமாற்றி வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் சில விஷயங்கள் செல்ல புள்ளிங்களா, நம்ம ஒரு ஆன்மீகம் வளர்க்குறோம் அப்படின்னாக்கா பல அவதூறுகள் இன்னல்கள் நம்ம கடந்து நம்ம ஜெயிக்கணுன்றதுக்காக ஒரு பொண்ணை எவ்வளோ நம்ம போராட முடியும்? இந்த 10 வருட காலமாக நான் போராடி போராடி நிறைய கேள்விங்க, நீ எப்படி உருவாக்குன, உனக்கு எங்கேருந்து பணம் வருது, இந்த கேள்வி மற்ற கோயிலில் போய் கேளுங்கடா, டேய் மற்ற கோயிலில் போய் கேளுங்க. நான் இன்னைக்கு சொல்கிறேன், என்னுடைய தனிப்பட்ட விஷயம்னு 1008 இருக்கும், 2008 கூட இருக்கும், அது என்னுடைய விருப்பம். உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனை? சரியா? நீ கஞ்சா கடத்துன்னு என்ன சொல்லியிருக்கிறல, நீ சரியான ஆம்பளையா இருந்தா, நீ சரியான ஆம்பளையா இருந்தா, மீசை வச்சு ஆம்பளையா இருந்தாக்கா நீ தான் சொல்லியிருக்கிற இல்லையா? என்ன சொல்லியிருக்கிற? உனக்கு முதல்ல வந்து திருநங்கைங்க எல்லாம் அம்மாங்கெல்லாம் வந்து உனக்கு சப்போர்ட் பண்ணாங்க, எனக்கு அதை பேசி பேசி நானே திருநங்கை ஆயிட்டேன். அப்போ உனக்கு திருநங்கைன்னா அவ்வளோ கேவலமா? ஏன் திருநங்கை ஆனால் என்ன பிரச்சனை? நீ ஆகு, நல்ல விஷயம் தானே, என்ன அதனால உனக்கு? அப்போ நீ சொல்லியிருக்கிற அந்த வார்த்தை. அப்போ நான் உன்னை நான் கேட்குற ஒரே ஒரு விஷயம் என்னன்னாக்கா, எவ்வளோ ஸ்தலங்கள் இருக்குடா, நான் என்னவோ பண்ணிட்டு போறேன். யாரை காலைனா கழுவி குடிச்சு கூட என் கடத்தை அடைச்சுக்கிறேன், இல்லை யாருக்கிட்ட நான் பிச்சை எடுத்து கூட என் கடத்தை அடைச்சுக்கிறேன், என்னவோ நான் பண்றேன். உனக்கு என்ன பிரச்சனை? எனக்கு நீ பதில் சொல்லி ஆகணும். கஞ்சா கடத்திருக்க நீயா வந்து யாரோ ஒருத்தரை அனுப்பி என் இடத்துல வைக்க மாட்ட அப்படின்றதுக்கு என்ன நிச்சயம்? மக்களாகி நீங்களே இதை பாருங்க. எத்தனை பேர் இந்த வீடியோ வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் பார்க்குறோம் நம்ம யூடியூப் சமூக வலைத்தளங்களை. இவன் பண்ணியிருக்கிற ஒரு ஒரு வார்த்தை ரொம்ப ஒரு பெண்ணுன்னு மதிக்காம பல அவதூறு வார்த்தைகளை வீசிருக்கிறான். அந்த அவதூறு வார்த்தையில நான் கோயிலை விபச்சாரம் பண்றேன், கஞ்சா கடத்துறேன், தப்பான தொழில் பண்ணி நான் கடத்த அடிக்கிறேன்னு தப்பு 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 தப்பான வதந்திகளை நீ பரப்பி இருக்கிற. எப்படி தப்பு தப்பா வதந்திகளை பரப்பியிருக்கிற. இதுக்கான ஆடியோ வீடியோ நீ எல்லாம் எனக்கு நிரூபிக்கணும். நிரூபிக்காத பட்சத்துல அப்ப நான் என்ன கேட்குவேன்? நீ வந்து உன் மனைவி யாருக்குன்னா அனுப்பி தான் நீ சாப்பிட்றன்றது எனக்கு நல்லாவே தெரியும். நீ எடுக்கிற தொழிலை வந்து என்னிடம் காட்டாத, நீ எடுக்கிற தொழிலை காட்டாத. உன் மனைவி அனுப்பி நீ விளக்கு பிடிக்கிறன்னு எனக்கு நல்லாவே தெரியும், சரியா? என்ன கேட்க நீ யாரா? என் மாமனா மச்சானா என் அங்காளியா பங்காளியா சொந்தம் பந்தமா நீ யாரு என்னை வந்து கேள்வி கேட்க? உனக்கு என்ன அதிகாரம் இருக்குது? என்னுடைய பிரவேசில தலையிட நீ யாரு? நீ யாரு? நீ பண்றது தப்புன்றது உனக்கே நல்லாவே தெரியும். தேவையில்லாத இந்த லேண்ட்ல நீ தலையிட்டு இருக்கிற. நீ என்ன அரசாங்கமா? நீ என்ன போலீஸா? நீ என்ன வக்கீலா? உனக்கு யார் அந்த அதிகாரம் கொடுத்தது? இந்த கேஸ்ல இவ்வளோ பிரச்சனை இருக்குது, சரியா? அவன் ஏஜென்ட்டா வந்தவனுக்கு எங்க இந்த அதிகாரம் வரும்? ஏஜென்ட்டா வந்தவனே இவங்க ஃபோர்ஜரி பண்ணி வாங்கியிருக்காங்க. பரிமளான்றவங்க அவங்க ரிஜிஸ்டர் பத்திரத்துல போட்டிருக்க அட்ரஸ்ல அந்த அட்ரஸ் 4 மந்த்துக்கு முன்னாடி ராஜு மண்ணை கிரையம் பண்ணியிருக்கான். அந்த 4 மந்த்துக்கு முன்னாடி கிரையம் பண்ண அந்த அட்ரஸ்ல பரிமளா அம்மா எங்க போனாங்க? அப்ப இதெல்லாம் நீ உனக்கு தெரியாதாடா? நீ தெரிஞ்சா வந்து பேசணும். கேஸ் பத்தி தெரியாத நீ எதுக்குடா வந்து மைக்கு பிடிக்க வந்த? மைக்கு பிடிக்க வந்த ஆம்பளை நீ. என் கோயில் உன் முன்னாடி தான் இருந்திருக்குது. இந்த நிலம் கொடுத்தவங்க வீடு ஆப்போசிட். 10 வருஷம் நீ எங்க போன? 10 வருஷம் நான் கோயில் கட்டும்போது எங்க போனேன்? இன்னைக்கு நான் சீட்டை போட்டேன், அதை செஞ்சுட்டேன், இதை பண்ணிட்டேன்னு என்னுடைய ஆதார் என்ன நான் பதிவிடுறேன். நான் இடப்பட்ட காலங்களில் நான் லோன் எடுத்து நான் என்ன வேலை பண்ணியிருக்கேன்னு என்னுடைய ஆதார் எண் பார்த்தாவே எல்லாருக்குமே தெரியும். இவன் தப்பு தப்பா எண்ணுக்கு வந்து குற்றச்சாட்டுகள் வந்து நிறைய வச்சிருக்கிறான். இன்னி கஞ்சா கடத்தணுன்றது நீ நிரூபிக்கணும். இன்னி பண்ணியிருக்கிறதெல்லாம் நிரூபணும். ஒரு கோயிலுனாக்கா எல்லாருமே வருவாங்க, ஏன் வருதுன்னு நீ கேட்டிருக்கல. அதுல ஒரு கார் உன் பொண்டாட்டிக்கு நான் அனுப்பி விடுறேன், உன் பொண்டாட்டிக்கு அனுப்புறேன். உன்னே பேசுனா சரி, நாங்க பேசுனா தவறா? இதெல்லாம் சில பேர் தெரியாத சொம்பு தூக்க வருவானுங்க கமனாட்டிங்க. ஏன்னா நீ ஆன்மீகத்தில் இருக்க, அவங்க பேசுறான் நீ பேசுறானாக்கா, டேய் மனுஷங்க தான்டா நாங்களும், நானும் ஒரு பொம்பளை புள்ள தான்டா, இப்படியாடா அதுக்குன்னு ஒரு அநியாயமா தப்பு தப்பா அவன் பேசியிருக்கிறான். சரியா இருக்கிறவங்க அவனை போய் செருப்பை கழட்டி அவனை அடிங்க, செருப்பால அடிங்க, தொடுப்பம் பிஞ்சு போன தொடுப்பத்துல போய் அவனை அடிங்க. ஒரு விஷயம் உண்மை என்னன்னு தெரியாத ஏண்டா எங்கேருந்தே வருவோம், மடி ஏந்தி பிச்சை வாங்கி அவன் அவன் காலை பிடிச்சி கையை பிடிச்சி எங்கே கடத்தை வாங்கி லோனை போட்டு எல்லா கஷ்டத்தையும் நாங்கள் தாண்டி வந்து எல்லாத்தையும் விற்று அடமானம் போட்டு முட்டி மோதி ஒரு கோயிலை உருவாக்குவோம். நீ ஈஸியாக வந்துடுவ எனக்கு பேர் வைக்கிறதுக்கு. எப்படி நீ ஈஸியாக பேர் வச்சுட்டுக்கா நீ வாங்கிட்டு போகிறதுக்கு எல்லாம் ஆன்மீகத்தில் இருக்கிற மாதிரி நீ என்ன நினச்சிட்டியா? அவங்க எல்லாம் வாங்கிட்டு போவாங்க. ஏன்னா மக்கள் கொட்டுறாங்க, கோடி கணக்கில் போகிறாங்க, லட்சக்கணக்கில் கோடி கணக்கில் போகிறாங்க. அங்கே போய் புடுங்குடானாக்கா என்கிட்ட வந்து பொட்டச்சிக்கிட்ட வந்து நீ எதை பண்ணுற அதை பண்ணுற இதெல்லாம் வேடிக்கை பார்க்குறாங்க பாரு. அவங்களே உனக்கு பதில் சொல்லட்டும். இது நான் பேசுறது தப்பாக இருந்தா என் தாய் உட்கார வச்சிருக்கிற காட்டாறு அம்மாவே இதுக்கு சாட்சி. என் தாய் காட்டாறு அம்மா இது சாட்சி. இவ்வளோ ஃபோர்ஜரி பண்ணி ஒரு நிலத்தை, கேஸ் இருக்கிற நிலத்தை எனக்கு சொல்லாமல் வித்ததே முதல்ல அவங்க தப்பு. சரியா? முதல்ல விஷயம் தெரியாமல் இன்னொரு வாட்டி இந்த பக்கம் நீ வந்துட்டு போற பேட்டி எடுக்கிறேன்னு நீ, நான் தான் சொல்கிறேன்ல, நீ மீசை வச்ச ஆம்பளையா இருந்தால் என் கோயிலை வந்து பேட்டி எடு. நீ பேட்டி எடுக்கணும். சுற்றி அம்மன் பிரதிஷ்டை பண்ணியிருக்கிற இந்த இடத்துல நான் எங்கே கஞ்சா கட்டியிருக்கேன், எங்கே ரூம் கட்டியிருக்கிறேன், எங்கே லாட்ஜ் அவன் சொல்லியிருக்கிறான். அதில் நான் லாட்ஜி நடத்துகிறேன்னு சொல்லியிருக்கிறான். இதை விட ஒரு கோயிலை அவதூற பண்ணியிருக்கிறான். இவ்வளோ வார்த்தைகளை கேட்டு அவனுக்கு போய் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க பாரு சில பேர். உங்கள் பெத்த தாயை ஒருத்தன் இப்படி சொன்னாக்கா நீங்கள் எல்லாம் அமைதியாக தாண்டா இருக்குவீங்க. ஏன்னா நீங்கள் பெத்த தாய்ங்களை கூட்டி கொடுத்து சாப்பிட்றவங்க தாண்டா அமைதியாக இருக்குவீங்க. அவன் பேசியிருக்கிறான். யார் நான் ஒரு முத்தத்தை பிரபலம் பண்ணலை, உன் பொண்டாட்டி ஃபோட்டோ உன் ஃபோட்டோ எடுத்து நான் வேறு ஒருத்தவங்க எடிட்டிங் பண்ணி முத்தம் கொடுக்குற முத்த சர்ச்சை காட்சி நான் போடுறேன். உன் பொண்டாட்டினா உனக்கு பெருமையாக இருக்குல்ல, நான் அதை செய்கிறேன், நான் செய்கிறேன். ஏண்டா ஒரு பொண்ணுன்னு பார்க்காம எவ்வளோ தாண்டா என்னை அசிங்கம் பண்ணுவ? சூனியக்காரி அவ இவ கெட்ட கெட்ட வார்த்தை பேசியிருக்கிற, நீ கெட்ட கெட்ட வார்த்தை பேசியிருக்கிற. நீ நேற்று ஒரு வீடியோ பேசியிருக்கிறதுல பாரு, என் இடத்துல கார் வருதான், என்னதான் நடக்குதுனாக்கா நீ யாரா என் விஷயத்தில் தலையிடுறதுக்கு? நீ யாரு? உனக்கு யார் அந்த அதிகாரம் கொடுத்தது? எனக்கு 1008 பர்சனல் இருக்கும், நீ யார் தலையிடுறதுக்கு? காரு வரும், பஸ்ஸே வரும், என்னவோ வரட்டும். அப்புறம் கேட்டிருக்கிற பக்தருங்களே வர்றதில்ல, கோடிக்கணக்கான பணம் எப்படி வந்துச்சு? ஓகே ரைட்டு, கோடிக்கணக்கான பணம் எப்படி வந்துச்சா? சரி, நீ என்ன பண்ணுறனாக்கா இங்கே வந்து 24 ஹவர்ஸ் எனக்கு விளக்கு பிடி, 24 ஹவர்ஸ் நீ எனக்கு வந்து விளக்கு பிடி, இப்படி தான் பேச முடியும். ஏய் எல்லா இடத்துலையும் போய் கொட்டுறாங்களா, அங்கே போய் நீ கேளாண்டா. இதில் தப்பு இருந்தால் எனக்கு கேளுங்க செல்ல பிள்ளைங்களா. கோடி கணக்கில் வருது. என்ன செல்ல பிள்ளைங்களா, சுற்றி வளைச்சி எத்தனையோ இடங்கள் இருக்குது, வளைச்சி போட்டு வச்சிருக்காங்க. இந்த கால்னா இடத்துக்கு இவ்வளோ பிரச்சனையா, இவ்வளோ பிரச்சனையா? இங்கே என்னடா இருக்கு? அப்படி என்னடா இருக்கு இங்க? எதுக்குடா என் பாவத்தை கொட்டிக்கிற? அமைதியாக போனாலும் இவகிட்ட தப்பு இருக்குதுன்றீங்க, பேசினாலும் திமிரு பிடிச்சுவன்ற, ரவுடிசம் பண்றன்ற, சரி அழுதாலும் நாடகம் பண்றான்னு, அழுவாம இருந்தாலும் இவள்கிட்ட திமிரு இருக்கு அதுதான் இப்படி இருக்கன்ற. ஏண்டா உங்களுக்கெல்லாம் எப்படி தாண்டா இருக்கணும்? தைரியமா பேச வந்துட்டாலும் ஐயோ இவளை ஆன்மீகத்தில் இருக்கிறவளா கேட்காருங்க. அப்புறம் எதனா சொல்லிட்டா மட்டும் சி இந்த பொம்பளை பேசுறது சரியில்லைன்றீங்க. அப்ப அந்த ஆம்பளை பேசுறது சரியா இருக்குதா? ஒரு பொண்ணுன்னு பார்க்காம, ஒரு ஆன்மீகத்தில் இருக்கிறவங்கன்னு பார்க்காம, ஒரு கோயிலை வழி நடத்துறவங்கன்னு பார்க்காம இவ்வளோ வார்த்தைகளை பேசியிருக்காங்கல்ல. நீங்க போய் அவனை கேள்வி கேளுங்க. என்ன கேட்கறதுக்கு முன்னாடி அவனை போய் கேள்வி கேளுங்க. அவன் வீடியோவில் பேசியிருக்க வார்த்தைங்கெல்லாம் கேளுங்க. அவன் எவ்வளோ அவதூறியா பேசியிருக்கான்னு கேளுங்க.
எவ்வளோ தப்பாக பேசியிருக்கான்னு கேளுங்க, என்னென்ன பேசியிருக்கான்னு கேளுங்க. சரி, இவனுக்கு என்ன பிரச்சனை? நான் வந்து சொல்லியிருக்கிறேன்னா உனக்கு என்னடா பிரச்சனை? நான் ஒரே வார்த்தை சொல்லிட்டேன், நான் யார்கிட்ட பிச்சை எடுக்கிறேன், நான் யார் காலே கழுவியே குடிக்கிறேன், நான் யார் பாதத்திலே உள்றேன், நான் என்னவோ பண்ணுறேன், நான் யார்கிட்டே கடமே வாங்கிக்கிறேன், என்னவோ பண்ணுறேன், உனக்கு என்ன? நீ கடன் கட்ட போறியா? நீ என்ன எனக்கு பண்ண போறியா? நீ என்ன எனக்கு செய்ய போறியா? நீ தேவையில்லாததெல்லாம் நீ பண்ணிட்டு இருக்கிற. உதவாத இவங்களுக்கு லேண்டே அவங்க பேரில் இல்லாதவங்களுக்கு நீ சப்போர்ட் பண்ணியிருக்கிற. இதுக்கெல்லாம் நீ பதில் சொல்லி தான் ஆகணும், சரியா? உன்னை விடுற மாதிரி நான் கிடையாது, நீ விட்டாலும் உன்னை நான் விடுற மாதிரி நான் கிடையாது. என்னை தப்பாக பேசுனதுக்கு நான் உன்னை விடவே மாட்டேன். நியாயப்படி, அரசாங்க நியாயப்படி உன்னை எங்கே கொண்டு போய் நிறுத்தணுமோ நான் நிறுத்தலை, நான் நிறுத்துவேன், அதை செய்வேன். கூடிய சீக்கிரம் உன்னை நான் பண்ணுறதை நான் பண்ணுவேன், சரியா? அதுக்கப்புறம் கார் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அருள்வாக்குனாலும் ஒரு கார் வந்து உங்கள் வீட்டுக்கு அனுப்புகிறேன். அந்த கார் வந்துட்டு நீ போயிட்டு உள்ளே அனுப்பிட்டு வெளியே வாசலில், உங்கள் வீட்டு வெளியே வாசலில் நீ நிற்கணும், சரியா? உன் மனைவிக்காக ஒரு கார் அமுச்சு விட்றேன். உன் மனைவின்னொன்று உனக்கு கோவம் வரல, என்னை எத்தனை வார்த்தையில் அசிங்கமாக பேசியிருக்க, நீ போய் பாரு. சரி செல்ல பிள்ளைங்களா, நிறைய என்ன பேசினாலும் யாரும் வரமாட்டாங்க, அதனால் யாரும் வரமாட்டாங்க. அதனால் வந்துட்டு என்கிட்ட இருக்கிற நியாயத்தை நான் என்னது மக்கள் மத்தியில் கொண்டு வந்து நான் வைக்கிறேன், அவ்வளோதான் என்னுடைய விஷயம். சரி செல்ல பிள்ளைங்களா, அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த என்னுடைய கோடான நன்றிகள் பல. அடுத்தது வந்து ஒரிஜினல் டாக்குமெண்ட்டோட நான் வருவேன். ஒரிஜினல் டாக்குமெண்ட்டோட இந்த சொத்துக்கு அவனுக்கே சம்மந்தம் இல்லை, அவங்களே ஃபோர்ஜெட் பண்ணி எனக்கு விற்றுருக்காங்க. அவங்கக்கிட்ட நான் எனக்கு பணம் வரதுக்கான வழி நான் கேஸ் ஃபைல் பண்ணுறேன். என்னை ஏமாற்றி பணம் வாங்கியிருக்காங்க. அதை வாங்கி நான் அந்த 12 பேர் கொடுத்து உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுத்துட்றேன். அந்த அம்மா தான், அவ்வளோதான். அந்த பணம் வாங்கி அவங்களுக்கு கொடுத்துட்றேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அந்த சொத்து அவங்களுக்கு இல்லை, ஏஜென்ட் மூலிமா இவங்க வாங்கியிருக்காங்க, அந்த ஏஜென்ட்டுக்கே சம்மந்தம் இல்லை, புரியுதா? யார் விட்ட சொத்து இவங்க எல்லாம் தின்னுப்புட்டு என்னை வந்து இன்வால்வ் பண்ணியிருக்காங்க. சரி சொல்ல பிள்ளைங்களா, அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.